வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Simply tailoring பேசுகிறேன். இப்போ ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, இப்போ வந்து ஒரு ப்ளவுஸோட பிட்டு அதில் கை பீஸ் மட்டும் நாலாக மடித்து ஒரு இன்ச்சில் நம்ம மார்க்கை பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். சரிங்களா? நல்லா நீட்டாக அழகாக வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அதோட கை அந்த ஸ்லீவை கரெக்டாக வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், மார்க் பண்ண போகிறோம். எப்படி வைக்கிறன்றதை நீங்கள் நல்லா அழகாக வீடியோவில் நீங்கள் பார்த்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக நான் வந்து கையை வச்சுக்கிட்டேன். கை வச்சுக்கிட்டதுக்கப்புறம் மார்க் நம்ம அக்கல் பகுதியில் அந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கீழே இறக்கி ஒரு மார்க்கும், மேலே ஒரு தையல் இருக்குது இல்லைங்களா, அந்த தையலுக்கு நேராக இதுக்கு பக்கத்தில் ஒரு மார்க்கும் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸை பக்கம் எடுத்துக்கலாம். பக்கம் எடுத்துக்கிட்டு நம்ம எதுக்கும் ஒரு மார்க் ஒன்று கரெக்டாக அந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் நம்ம மார்க் போட்டுக்கலாம். மேலே இருக்கிற மார்க்கை விட்டுட்டு கீழே இருக்கிற மார்க்கை நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அக்கல் பகுதியில் ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதனால் கீழ் மார்க்லேயே நான் வெட்டி எடுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே, ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. முதல் முறையாக நீங்கள் நம்ம வீடியோவில் கை மட்டும் கட் பண்ணுறது, இந்த ஸ்லீவ் மட்டும் எப்படி நம்ம கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். பீஸ் வந்து இது கம்மியாக இருக்குது, இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மடித்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரண்ட்டில் லைட்டாக லேசாக கழிச்சு எடுக்கணும். ஃப்ரண்ட்டில் டபுளாக மடித்து வச்ச பீஸை, ஓகேங்களா? மடித்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் நம்ம கழிச்சிருக்குமா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது, அதனால் ஒரு சின்னதாக ஒரு நோச் ஒன்று போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.